ஒரே ஏழு நிமிஷம் ரெண்டு டைம் அவுட். இப்போ எல்லாத்துக்குமே இல்லை சார். செகண்ட் ரவுண்ட் எல்லாத்துக்கும் காமன் சார். மாறிக்க மாறிக்கங்க. கோச் சேஞ்ச் பா. ஓடியா இங்கிட்ட
கோச் சேஞ்ச் பண்ணுங்க. லைன் நம்பர் ஸ்கோரர் ஸ்கோரர் யார் பண்ணி விடுறா? வேன் லைன் நம்பர் வடக்கு பக்கம் லைன் நம்பர் யாரு? கை தூக்குங்க.
உங்க சைடா
கலை மற்றும் தீபக் ராஜா. தெற்கு பக்கம் லைன் நம்பர் யாரு?
toss win by V V R Nagar choice court.
Santhosh.
Toss win by V V R Nagar choice.
Toss win by V V R Nagar, choose by
Side side.
சரி சைடு. Okay, super.
தம்பி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளாண்டால் மட்டும் விளாண்டுக்க சரியா? இல்லைன்னா வெளியில போயிரு, இல்லைன்னா கிராச் அடிப்பாங்க சரியா? கோட்டை செக் பண்ண மாட்டாங்க, நீனா வெளியே அடிக்கும்.
இந்த ஆட்டம் முடிந்த உடனேயே அபிராமம் மற்றும் கல்மேடு தங்களை அணியில தயார்படுத்திக் கொண்டு காலதாமதம் இன்றி உடனே ஆட்டத்தை இறங்க கேட்டுக்கொள்கிறோம்.
நான் சொல்லி யூனிஃபார்ம் மாற்ற
இதனை அடுத்து ஆடக்கூடிய அணிகள் அபிராமம் மற்றும் கல்மேடு தங்களை அணிகளை தயார்படுத்திக் கொண்டு உடனே காலதாமதமின்றி ஆட்டத்தில் இறங்க கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து
One point V V R Nagar.
One point for V R Nagar முதல் புள்ளியை இனிதாக துவக்கியுள்ளார்கள். அந்த ஆட்டத்தை தொடர்ந்து புதுக்கோட்டை மற்றும் தமிழன் தூத்துக்குடி அவர்கள் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொண்டு காலதாமதம் இல்லாமல் உடனடியாக ஆட்டத்தை இறங்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது கமிட்டி சார்பாக. Thuraichamipuram third raid, do or die raid.
Do or die.
Do or die என்றால் ஆடுபவர் பாயிண்ட் எடுத்தே ஆகணும்.
Right road.
Raid out, one point for V R Nagar. மூணு புள்ளிகளை we are எடுத்துள்ளார்கள். இன்னும் ஆட்டத்தை தோற்காமல் இருப்பது துரைச்சாமிபுரம் சாயல்குடி.
First time out for V R Nagar. தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் we we are நகர் சாயல்குடி எடுத்த புள்ளிகள் மூன்று. இன்னும் ஆட்டத்தை துவக்காமல் இருப்பது துரைச்சாமிபுரம் சாயல்குடி.
Last five minutes, last five.
கடைசி ஐந்து நிமிடம், இந்த ஆட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes. இதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய அணிகள் அபிராமம் மற்றும் கல்மேடு தயார்படுத்திக் கொள்ளுங்க. இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, உடனே வந்து ஆட்டம் இறங்கிருங்க, கூப்பிடுற மாதிரி வச்சுக்காதீங்க. அந்த ஆட்டத்தை தொடர்ந்து தமிழன் தூத்துக்குடி மற்றும் புதுக்கோட்டை அணியினர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதனைத் தொடர்ந்து கிராத்திருக்கை மற்றும் எதிரத சி அணியினர்.
Last four minutes, last four.
கடைசி நான்கு நிமிடம், இந்த ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம் மட்டுமே உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் கபாடி வீரர்கள். Two or die, third raid for V R Nagar, third raid.
And I said two points. Number nine and six. Wait, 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 wait.
Two point for V R Nagar.
Come back, come back, come back. Right.
Do or die for Thuraisamipuram, third raid.
Third right.
இரண்டு ஆட்டத்திலும் புள்ளிகள் எதுவும் இல்லை, அதனால் இது மூணாவது ரைடு. ஸோ ரைடு வந்து கண்டிப்பா பாயிண்ட் எடுத்தாங்க. அருமை அருமை.
Only one point.
ஒரு புள்ளி, ஒரு புள்ளி. தங்கள் ஆட்டத்தை இனிதே போக்குகிறது துரைச்சாமிபுரம்.
பாருங்க சார், கையை பாருங்க சார். ரைட், அவர் வெளில போய்கிட்டோம். Last three minutes.
கடைசி மூன்று நிமிடம், last three minutes for this match. இந்த ஆட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி மூன்று நிமிடம். இதனைத் தொடர்ந்து அபிராமம் மற்றும் கல்மேடு தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்க. அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி தமிழன், அதனைத் தொடர்ந்து கிடாத்திருக்கை மற்றும் இதர சி.
ஒரு புள்ளி துரைச்சாமிபுரம். இந்த ஆட்டத்தில் புள்ளிகள் துரைச்சாமிபுரம் இரண்டு புள்ளிகளும், we we are Nagar point என்ன பாயிண்ட் கணக்குப்பா? ஐந்து புள்ளிகள்.
Three point. Number seven also. Zero seven four and seven. Zero seven four and seven. Three point.
மூன்று புள்ளிகள். சிறப்பான ஆட்டம், சூப்பர் ரைட்.
Last two minutes.
கடைசி இரண்டு நிமிடம், ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். இந்த ஆட்டத்தில் சூப்பர் ரைட் எடுத்துக்காப்ல, மூணு பேர் எடுத்துக்காப்ல, சூப்பர். இதற்கு அடுத்த அணியில் அபிராமோட கல்மேடு தயாரா இருங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுநாள் இறங்கணும். Raid out.
One plus two, three points.
One plus two three point for two V R Nagar.
Time out, P V R Nagar.
Time second time out for V R Nagar. V R Nagar பதினோரு புள்ளிகளும் துரைச்சாமிபுரம் இரண்டு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொள்கிறார்கள்.
இங்க கோர
லைன் நம்பர் லைன் கொடுப்பா, போனஸ் பிளஸ் பக்கு. வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க.
Time out over. சரியா? No more time out. Time out.
ஒரு ரைடு போற மாதிரி இந்த டீம் போடுங்க. கூட போயிட்டு இந்த சுண்ணாம்பு யாருப்பா இருக்கா? கமிட்டி சுண்ணாம்பு போடுங்க, கோடை போடு, சுண்ணாம்பு போடுங்க. எங்க இந்த டைரக்ட்ல
ஏய் குச்சிட்டே போட்டு
இசான், சூரியபகத், முத்தமிழ்.
Last one minute. Last one minute.
கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி ஒரு நிமிடம்.
Right out. Nine days of again. Right.
Raid out one point for Thuraichamipuram. Thuraichamipuram மூன்று புள்ளிகள், we we are நகர் பதினோரு புள்ளிகள்.
Right out.
Raid out one point for V R Nagar.
How much? Nine. Right.
இதைத் தொடர்ந்து ஆடுகிற அணிகள் அபிராமம் மற்றும் கல்மேடு மேட்ச் முடிவு ரெடி ஆகிங்க. அழைப்பை விடாமலேயே தங்கள் அணிகளை இறக்கும்படி கீழே கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
N S F two points. Zero seven.
Two point super right, அருமையான அணி, பரவாயில்ல. இன்னைக்கு முடிவடைந்த நிலையில் இந்த ஆட்டத்தின் வெற்றி பெற்றவர்கள் அபிஷியல் அதான் சொல்லுங்க. Wait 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 official time மட்டும்.
அபிராமம் மற்றும் கல்மேடு ரெடி ஆக்கிப்பா.
மேட்ச் முடிஞ்சு அரை சொல்லுங்க கேட்குறேன். மேட்ச் முடிஞ்சு.
மேட்ச் முடிஞ்சு சீக்கிரம் வாங்க வாங்க. அபிராமம் மற்றும் கல்மேடு மேட்ச் நடக்கும்போது அறிவித்துக்கோங்க. இந்த பாட்டு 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 ஓகே ஓகே. எனவே இந்த ஆட்டம் நிறைவேற்றுள்ளது. இந்த ஆட்டத்தின் பொழுது சிறப்பாக ஆடிய இரண்டு அணிகளுக்கு வாழ்த்துக்கள்.